அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. குரோதி வருடம் தை மாதம் 12ஆம் நாள். தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 8:32 மணி வரை, பிறகு துவாதசி. அனுசம் நட்சத்திரம் காலை 7:07 மணி வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:30 தொடக்கம் 9 மணி வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று சர்வ ஏகாதசி விரதம். தேசிய வாக்காளர் தினம். இந்தியா சுற்றுலா தினம். இன்றைய நன்னாளில் விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய, கோடியுடுக்க, கிணறு சீர் செய்ய நன்று. இன்று ஸ்ரீ பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுவீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.